சென்னையில் கை கால் வலிக்கு அதிக மக்கள், நடுத்தர மக்கள் தேடி வரக்கூடிய இடம் தான் சென்னையில் போரூர் ஐயா கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரூர் டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது சென்னையில். நிறைய மக்கள் இங்கே தேடிட்டு வர்றாங்க. நிறைய மக்கள் கேமரா பார்த்த உடனே குடுகுடுன்னு ஓடுறீங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சிசிடிவி கேமராவில் உங்களை நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கேமரா பார்த்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்குமே தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறோம். திடீர்னு மயக்கம் போட்டு வீரோம், எங்கே கை வச்சு தூக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வெளிப்படையாக தொடலாமா வேணாமான்னு கேட்டு தொடுறாங்க. அதே போல் வந்து குரு காணிக்கை என்பது இங்கே கொடுங்க. இவங்க வாங்கக்கூடிய காசு வந்து அன்னதானத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. அங்கே ஒரு உண்டி வச்சுருப்பாங்க, நீங்கள் பாட்டுக்கு போட்டு போக வேண்டியதுதான். நிறைய நடுத்தர மக்கள், பெண்கள் அதிகமாக இங்கே வந்து கால் வலி கை வலிக்கு வர்றாங்க. ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிட்டு வரணும், பெண்களாக இருந்தால் சேலை கட்டிட்டு வந்தால் ஈஸி.